வணக்கம் நண்பர்களே, bawa Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விடுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துவிடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையிலே நேற்றைய தினம் மிக பிரம்மாண்டமாக மிக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய வகையிலே அமைந்திருக்கக்கூடிய லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி நேற்றைய தினம் மிக கோலாகலமான முறையிலே பல ரசிகர்களுக்கு மத்தியில் கண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்திலே முதலாவது போட்டி நேற்றைய தினம் ஆரம்ப நிகழ்வுகளுடன் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையிலே முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி முன்னாள் சாம்பியனான பிலவ் கண்டி அணியினர் தற்பொழுது பேர் மாற்றப்பட்டிருக்கின்றது, கண்டி ஃபல்கஸாக பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கண்டி Falcons அணியினருக்கும் தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினருக்குமான போட்டி தான் இடம்பெற்றுச்சு. தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினுடைய தலைவராக முகமது நபி இருக்கின்றார், ஆப்கானிஸ்தான் அணியினுடைய சகலுத்துறை ஆட்டக்காரர். அதே போன்று கண்டி Falcons அணியினுடைய தலைவராக இலங்கை அணியினுடைய டி டுவெண்டி வனிந்து ஹசரங்க ஆகிய இருவருக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலிலே துடுப்படுத்தாடிய தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் மொத்தமாக நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையிலே மார்க் செப்மன் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். குறிப்பாக தொண்ணூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் இறுதி வரைக்கும் அறுபத்தி ஒரு பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். அதே போன்று அவரோடு இணைந்து சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார் இளம் துடுப்பாட்ட வீரர். ஒரு சிறந்த முறையிலே சகல துறையை வெளிக்காட்டக்கூடிய வெளிக்காட்டிய மிகச்சிறந்த இலங்கையினுடைய இளம் சகலதுறை வீரர் என்று கூட சொல்லலாம். ஷமிந்து விக்ரமசிங்க இடதுகை துடுப்பாட்ட வீரர் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் நாற்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தனுஷ்க குணத்திலக்க பதினோரு பந்துகளுக்கு பதினோரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதோடு நுவனிந்து பெர்னாண்டோ நான்கு பந்துகளுக்கு நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணியினர் நூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வாழ்ந்த நிலையிலே கண்டி Falcons அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தசுன் ஷானக மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்து. அதே போல நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் முகமது ஹுஸ்னைன் பாகிஸ்தான் அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கண்டி Falcons அணியினர் நூத்தி எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். அதே நான்கு விக்கெட்டுகளை இழந்து பதினேழு தசம் இரண்டு பந்து வீச்சு பிரதியிலே இந்த வெற்றி இலக்கினை ஈஸியாக அடைந்து கொண்டார்கள் கண்டி Falcons அணியினர். கண்டி Falcons அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தினேஷ் சாந்திமால் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடிந்த நாற்பது பந்துகளுக்கு அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று தசுன் சாணக்க சிக்ஸர் சாணக்கியாக அதிரடியை காட்டியிருந்தார். பதினைந்து பந்துகளுக்கு நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆஞ்சலோ மெத்யூஸ் இருபது பந்துகளுக்கு முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே கண்டி Falcons அணியினர் தன்னுடைய முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். கண்டி Falcons அணியினருக்கு bawa Tamil சேனலோடாக மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். bawa Tamil சேனலோடாக மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.